சார் வெள்ளரிக்காய்.
ஐயோ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்க வெள்ளரிக்காய் எப்படி இருக்கு
அது படம் பார்த்தாலே வேற லெவல் இருக்கு.
ஐயோ.
சார். வெள்ளரிக்காய் தாங்க சார். சார் கடிங்க சார். இங்க பாரு.
ஏய், அங்க பாத்தீங்களா உங்களை? உங்க எச்சி தான் அவங்க சாப்பிடுவாங்களா? அவங்க வாயை பாருங்க.
என் தங்கச்சி அண்ணனோட எச்சி சாப்பிட என்ன தப்பு இருக்கு?
ஆமா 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 ஆமா.
ம்
அப்ப நானு இந்தா
ஏய் போடா போடா.
இந்தா. ஏ மாமா கொடுக்குறேன், ஏ மாமா கொடுக்குறேன், இந்தா.
ஃபேஸ் இந்த சைடு வாங்க.
ஏ பேச காட்டு மாமா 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 இந்தா. ஏ இந்தா டேஸ்டா இருக்கும்டா.
ஏய் எனக்கு வேண்டாம்.
கண்டிப்பா.
ம் வெள்ளரிக்காய். ம்
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம்
சூப்பரா தான் இருக்கு.
ம் வெள்ளரிக்காய் எதுக்கு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும்.
ஐயோ.
அதுவும் இது யார் வாங்கி கொடுத்தாருன்னா, இங்கே பாருங்க, எங்கள் கருப்பு மாமா டைரக்டர் வாங்கி கொடுத்தாரு. இவர் எங்கள் மாமா, சரியா?
அவங்க கமாண்டில் கேட்பாங்க, ஒரு உனக்கு மட்டுமா மாமா? அவங்க கேட்பா. நீ அதுக்கு கேட்கறதுக்காகவே அதை மட்டும் அழுத்தி சொல்லாத. மாமான்றத மாமா அப்படி கூட சொல்லலாம்.
ம் ம் உனக்கு மட்டும்தான் மாமா, ஊருக்கே மாமா.
மாமா மாமான்னு அழுத்தி அழுத்தி சொன்னேன்னா அவன் என்ன நினைப்பாங்க? ஆ, ஊருக்கே மாமான்னுவாங்க.
அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் என் ஹஸ்பண்டு. அப்போ எங்கள் மாமா வந்து சொல்கிற ஒயிட் கலர் சட்டை போட்டார், தாலிலாம் வாங்கிட்டோம். போய் புடவைலாம் அங்கே மாத்துறோம்.
ஆ
சரி தெரியுமா? அது சூர்யாக்கா தான் யார் புடவை கட்டி விட்றாங்கன்னு கேளுங்க. ஆளை சூர்யாக்கா தான் வந்து கட்டி விட்றாங்க. நேற்று அவங்க தான் கட்டி விட்டாங்க எனக்கு புடவை.
ம் ம்
அதுக்கும் பைபாஸ்.
வந்துட்டு இருக்காங்க அவங்க கார்ல.
பைபாஸ் பக்கம்தான்.
அவங்க தனியாக கார் புதுசாக வாங்கியிருக்காங்க சூர்யா அக்கா, அதனால வந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து புடவை கட்டி விட்றேன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
தாலி வந்து கால் சவரத்தில் அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன் தங்கச்சிக்கு நான் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் தாலிலாம் வாங்கிட்டு வராங்க.
ம்
பாருங்க. அடுத்தது வந்து நம்ம சாரு கல்யாண வீடியோ. நான் ஒரு கல்யாண வீடியோ கிடையாது, ஒரிஜினல்.
சரி, இப்போ எதுக்கு வந்திருக்கு அதை சொல்லு முத.
இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா, யார் புருஷன் ஒரு ஷூட்டிங்காக வந்திருக்கிறோம்.
யார் புருஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு.
அது சார் சொன்னா நல்லா இருக்கும். சார் நீங்க சொல்லுங்க சார்.
மதுரையில் ஷூட்டிங்கு நிஷா எல்லாரும் வந்திருக்காங்க. யார் புருஷன் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ் நடிச்சுக்கிருக்கான், எடுத்துக்கிருக்கான். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான், எல்லாம் ரசிக்கிற மாதிரி. விஷயம் என்னன்னா, நிஷா அவங்களுக்கு வந்து 5 புருஷங்க வர்றாங்க. 5 புருஷங்களுக்கு தான் பஞ்சாயத்து நடக்குது. யார் யார் புருஷன்ட்டு, யார் புருஷன்ட்டு நீங்கள் கமாண்டில் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலில் அந்த ஃபுல் வீடியோ வரும். உங்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். வழக்கம் போல் எல்லாரும் ரசிக்கிற மாதிரி தான் கதைக்களத்தை கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ரசிங்க. ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலில் படத்தோட பேர் வந்து, நம்ம வெப்சீரிஸோட பேர் வந்து மொத்தம் 9 எபிசோடு. பேர் வந்து யார் புருஷன். ஆமாம், எல்லாரும் பாருங்கள், ரசிங்க. ஓகே தானே?
ம் ஓகே.
குத்த வச்ச குமரி புள்ள கொஞ்சம் கிட்ட வாடி குத்தம் இல்ல. குத்த வச்ச குமரி புள்ள கொஞ்சம் கிட்ட வாடி குத்தம் இல்ல.
தகுதியில் இது வெக்கமா இல்ல.
கல்லு குடிச்ச போத இளங்கொப்ப கவுந்து கிடைக்காங்க கம்மாயிலே. கல்லு குடிச்ச போத இளங்கொப்ப கவுந்து கிடைக்காங்க கம்மாயிலே. ஏய் கருப்பசாமி கருப்பசாமி சத்தியமா உனக்கு கட்ட போறேன் தாலி ஒண்ணு.
யாரு கடை போட?
கருப்பசாமி சத்தியமா உனக்கு கட்ட போறேன் தாலி ஒண்ணு. கருத்த மச்சான் தாலிக்கு தாயிப்போ காத்து கிடக்கு கழுத்து ஒண்ணு. கல்லு குடிச்ச போத இளங்கொப்ப கவுந்து கிடைக்கான் கம்மாயிலே. ஓகே தானே?
Super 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 super.
ஆமா, உனக்கு ஒரு பாட்டே பாடிட்டேன்.
ம். ஓகே.
ஆ.